இனி வரும் காலங்களில் மிக கவனமாக ஒவ்வொருத்தரும் இது செயல்படணும் அவ்வளோ பொறுப்புணர்வோடு இயங்குவாங்களாங்கிறது சந்தேகம்தான் வேறதா கேளுங்க அதை விட்டு இங்க வேற கேளு அதான் தான் அது அது நாங்களே எங்க பிள்ளைகளே நிறைய அது கருத்து தெரிவித்து அதுக்காக வழக்கு வாங்கி குண்டாஸ் வரைக்கும் போயிருக்கோம் எம்மேலே அதுக்கு போடப்பட்ட வழக்குகள்லாம் மேடையில் நான் சொன்ன கருத்துக்கத்தானே இருநூறுக்கு மேற்பட்ட வழக்கு எம் மேலே இருக்கிறதே மேடையில் நான் எடுத்து வச்ச கருத்துக்கு போடப்பட்டதுதான் சும்மா ஒப்புக்கு ஒரு வார்த்தை இருக்கு கருத்து சுந்தரம்ல நாடுன்ட்டு அது இல்லை ஒரு கருத்து அந்த கருத்துக்கு ஒரு எதிர்கருத்தை தான் எதிர்கொள்ளுமே ஒழிய வழக்கு சிறை அப்படின்னு அடக்குமுறை வச்சு அது ஒடுக்குவது சரியான ஜனநாயகமா இருக்காது எங்களுக்கு ஒன்னும் வீகம் எல்லாம் இல்லை மக்களுக்காக மக்களோடு நிற்போம் நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் போட்டியிடுவோம் எல்லா தொகுதியிலையும் போட்டிடுவோம் எங்களுடைய சின்னத்தையும் எங்களுடைய எண்ணத்தையும் கொண்டு போய் எங்கள் மக்கள்கிட்ட சேர்ப்போம் எது சரியா இருக்கோ அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளட்டும் அவ்வளவுதானே அது திமுக அந்த மாதிரி எல்லாரையும் சொல்லலை நீங்க சொல்லக்கூடாது தான் சொல்லிச்சு என்னை எதிர்கொள்ள முடியாது ஏன்னா நான் வந்து ரொம்ப கீழ்நிலையில ஒரு எளிய பின்புலத்திலிருந்து வந்த மகன் நான் ஒரு அடக்க முடியாத ஆவேசத்தோடும் ஆத்திரத்தோடும் கோபத்தோடும் வெகுண்டெழுந்து வந்த ஒரு மகன் அது என் இன சாவில் இருந்து பிணக்குவியிலிருந்து பிறந்து வந்த மகன் அதை எதிர்கொள்ள தான் என்னை ஒன்றரை ஆண்டுகள் சிறைப்படுத்தி சிறையிலே வச்சு என் குரல் வலையை நெரிச்சு அதுக்கப்புறம் வந்து இவனை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கும் போது நான் தேர்தல் அரசியலுக்கு வரும்போது இஸ்லாமிய ஒரு வாக்குகள் இவனுக்கு போயிடும் அப்படிங்கறதுனால இதை திட்டமிட்டு இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் பிஜேபி பி டிம் ஆர் எஸ் எஸ் கைப்பலி அப்படின்ட்டு அதை என் மக்களும் உங்களுக்கு தெரியும் தானே பிஜேபி சீமானுக்கு போட்டால் பிஜேபி வந்துருப்பாங்க சீமானுக்கு போட்டால் சீமான் தானே வருவாங்கிற கேள்வி கூட என் மக்கள் எழுப்பவும் இல்லை அதை பிரிஞ்சுக்கிறவும் இல்லை அதனால இப்போ முப்பத்தாறு லட்சம் எனக்கு வாக்கு இருக்குன்னா அதில் ஒரு லட்சம் வாக்கு தான் இவங்கெல்லாம் போட்டிருப்பாங்க அவங்களுக்கு விளங்குதுன்றது அது மொத்தமாக அந்த கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்குகளை மொத்தமாக திமுக அறுவடை செஞ்சிருது ஒரு ஏமாற்றி அறுவடை செஞ்சிருது சிறுபான்மைன்னு சொல்லுது அதை இவங்க நம்புறாங்க சொல்றவங்க தான் ரொம்ப சிறுபான்மை அவங்க தான் பாதுகாப்புன்னு சொல்றது ஆனால் உண்மை யதார்த்தம் என்ன அப்படின்னா கிறித்தவ இஸ்லாமிய மக்கள் தான் இவங்களுக்கு பாதுகாப்பு இவங்க தான் வலிமை பெற்று அதிகாரத்திலே இருக்கு அதை உணராம இவங்க இவங்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஏமாத்தி வாக்கை அறுவடை செய்கிறது தான் அப்ப நான் கேட்டேன் இப்ப பிஜேபி ஒண்ணு இருக்காது யாருன்னா அதுதான் திமுக உங்களுக்கு ஆர் எஸ் எஸ் கை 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 ஆர் ஏ திமுக தான் அதுக்கு ஒரு பெரிய கொள்கை வேறுபாடுலாம் ஒன்னும் கிடையாது அது நூறு விழுக்காடு இந்துன்னு சொல்லும் ஆர் இது தொண்ணூறு விழுக்காடு இந்துன்னு சொல்லும் திமுக அது தலைமையே சொல்லுது நாங்க தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான அது எங்களை தமிழரா பார்க்காது சாதியா பார்க்கும் இல்லைன்னா மதமா பார்க்கும் உங்களுக்கு விளங்குதா இந்துன்னு சொல்லுது பாருங்க தொண்ணூறு விழுக்காடு நாங்க தமிழர்னு சொல்ல முடியுதா இந்துக்கள் தான் எங்க கட்சியில சொல்லுது அப்ப வர்ற பத்து விழுக்காடு தான் இஸ்லாமியங்கிறவன் இருக்கான் அந்த கட்சியிலே தேர்ந்த சன நம்பிட்டால இது அதனால இதை தெளிவுபடுத்த வேண்டியது இந்த என்னுடைய பொறுப்பு இங்க இருக்கிற ஆயர்மார்கள் அந்த போதகர்களுடைய பொறுப்பு இறை இறை அருள் திரை பணியாளர்களுடைய பொறுப்பு எல்லாரும் நாங்கள் வரை எடுத்து எடுத்து சொல்றோம் உண்மை நிலையை விளக்க வேண்டியது ஒவ்வொருத்தருக்குமான பொறுப்பு அதனால சொல்றோம் இப்ப எதனால எனக்கு வாக்கு அளிக்கலை அப்படிங்கறத நம்ம அவங்க தெளிவு வர வேண்டியது இருக்கு இப்ப நான் நான் வந்தா பிஜேபி வந்துடும் இப்படி நான் தானே வருவேன் அது இந்த தேர்தலில் அதுக்கு எடுபடாது ஏன்னா இந்த தேர்தலில் பிஜேபி இல்லை பிஜேபி இன்னொரு கட்சியின் முதுகு தான் நீக்குது இப்போ இதில் திமுகவா அதிமுகவாங்கிறதுல நாங்கள் என்ன சொல்லுவோம் தான் வாய்ப்பு கொடுத்துட்டீங்களே ஐயா ஸ்டாலின் ஆட்சியிலே வாழ்ந்துட்டீங்க ஐயா எடப்பாடி ஆட்சியிலேயும் வாழ்ந்துட்டீங்க இந்த ரெண்டு கட்சிக்கு மாறி மாறி அறுபது ஆண்டுகள் வாய்ப்பு கொடுத்துட்டீங்க ஒரு ஐந்து ஆண்டு உங்க மகனுக்கு கொடுத்து பாருங்களேன் அப்படிங்கிறத தான் நாங்கள் கேட்போம் நான் சொல்றது எதையாவது உங்க சொல்லியிருக்காங்களா நான் செய்வேன்னு சொல்றதை ஏதாவது செஞ்சிருக்காங்களா நான் என்ன சொல்றேங்கிறத கவனிங்க என் நிறத்தை பார்க்காத என் கருத்தை பாரு என் சாதி என்னன்னு பார்க்காத நான் சாதிக்க துடிக்கிற என்னுடைய நோக்கத்தை பாரு மதத்தை பார்க்காத என் அதை தாண்டி நாங்கள் வைக்கிற மானுடத்தை பாரு அதுக்கு போடு நீ பெரிய வீட்டை கட்டி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிற நான் வாழ்றதுக்கு நல்ல நாட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் மக்களுக்கு நீ தங்கத்தை வைக்கணும்னு நினைக்கிற நான் தண்ணியை வைக்கணும்னு நினைக்கிறேன் நீ காசு பணம் கார வைக்கணும்னு நினைக்கிறேன் நான் நல்ல காத்த வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் அதுதான் இங்க முக்கியம் நீ சொத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் நான் நஞ்சு இல்லாத சோத்தை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் எந்த இந்த நினைப்பு உனக்கு இருந்தா என்னோட நில் இல்லைன்னா யார் கூடவாது நில்லுங்கிறத நம்ம மக்களுக்கு முன்னாடி வைக்கிறோம் அதனால அது இந்த தேர்தலில் நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க அவ்வளவு எளிதா இஸ்லாமிய மக்கள் கிறிஸ்தவ மக்களின் வாக்கை எடுத்துக்கிட்டு போறது சாத்தியமில்லை இல்லை இப்ப வந்து எங்க அண்ணன் சொன்னா அதுல இந்த கருத்துல உண்மை இருக்க வாய்ப்பு இருக்கு ஏன்னா அவர் அந்த கூட்டணியில் இருக்கிறாரு எங்க அண்ணன் அப்ப அவர் சொன்னா உண்மை இருக்க வாய்ப்பு இருக்குல்ல எனக்கு அவங்களுக்கும் தொடர்பு இல்ல அவர் அந்த கூட்டணியில இருக்கிறாரு அருகிலே இருக்கிறாரு அவங்க கட்சி ஆட்சியில இவருக்கு பங்கு இருக்கு ஏன்னா அந்த ஆட்சி அமைவதற்கு அவர் வாக்கு வலிமையும் இருக்கு அப்படிங்கும் போது அவர் சொன்ன உண்மை இருக்கும்ல இப்பதான் அதுக்கு கண்ணு தெரியுது அதனால கூர்ந்து கவனிக்கும் அதுக்கு முன்னாடி லாங் சைடு தூரப்பார் வந்துச்சு அதனால தூத்துக்குடி எல்லாம் அதுக்கு தெரியல கரூர் மட்டும் கண்ணுக்கு தெரியுது இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேக்குறீங்க இதே மாதிரி தானே செத்தம் நாங்க நான் எழுப்புற கேள்விதான் நீங்க பதில் சொல்லணும் இது ஒரு நடிகரை பார்க்க வந்த ஒரு கூட்டம் நெரிசல்ல சிக்கி செத்துருச்சு போராட்டம் என்னுடைய நிலம் நஞ்சாகுது நீர் நஞ்சாகுது எங்களுடைய வாழ்வாதாரம் கெடுது இங்க வாழ முடியல அதனால நுரையீரல் தொற்று புற்று இதெல்லாம் வருது இந்த ஆலையே அப்புறப்படுத்துங்க நாங்க போராடுறோம் அந்த போராட்டத்தில் மக்களே தலைமையேற்று போராடுகிற போராட்டம் தான் எழுச்சி கிளர்ச்சி புரட்சி அப்படிப்பட்ட ஒரு புரட்சி மக்கள் புரட்சி அங்க ஏதாவது ஒரு கட்சி தலைவன் முன்னாடி நின்னானா ஒரு கொடி தூக்கப்பட்டதா இல்ல ஆனா மக்கள் தங்கள் கையை உயர்த்தி இந்த ஆலை வேண்டாம் என்று முழக்கமிட்டு வந்தார்கள் அது மக்களாக முன்னெடுத்த போராட்டம் அந்த மக்கள் போராட்டத்தில் கூட்டமா வர்றாங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்தாங்க அதுதான் நோக்கம் அங்க இருந்த அதிகாரி என்ன சொல்லிருக்கணும் பல காவலர்கள்னு சொல்லியிருக்கணும் இவ்வளவு பேர் வர முடியாது நீங்க முன்னாடி நிக்கிற ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்து மனுவை கொடுங்க வாங்கன்னு கொடுத்துட்டு அழகா கோரிக்கை வச்சுட்டு போயிருப்பாங்க அங்க ஏன் துப்பாக்கி சூடு நடந்தது நான் கேட்கறதுக்கு யார் மனச்சான்றோடு பதில் சொல்ல இந்த நாட்டில் யாரு இருக்க யாரு இருக்கா சொல்லு ஏன் துப்பாக்கி சூடு நடந்தது கலவரம் வரும் மனு கொடுக்க வர இடத்துல கலவரம் வரும் என்று எப்படி கணிச்சிங்க எப்படி கணிச்சிங்க சரி அப்படியே கலவரம் தான் முதல்ல என்ன பண்ணிருக்கணும் தண்ணீரை தான பீச்சு தடியர் புகை குண்டுகளை வீசி மக்களை களைச்சிருக்கலாம் எடுத்தவன சுட சொன்னது எப்படி சுட்ட தொலை தூரத்திலிருந்து சுடுகிற சினைப்பருங்கிற துப்பாக்கி ரொம்ப தூரத்திலேயே குறிப்பாத்தி சுட்ட முடியும் ரொம்ப அந்த துப்பாக்கியோட காத்திருந்த அதுவும் வண்டி மேல ஏறி நின்று சுட்ட முன்னாடியே ஏற சொன்னது இவ்வளவு ஆயுதங்களோட உன்னை சுட சொல்லி உத்தரவிட்டவன் இத்தனை கேள்வி இருக்குல்ல ஏன் சுட்ட அப்படி பார்த்தாலும் காலு கீழே தானே சுடணும் தொண்ட குழியில எப்படி குறிவாத்து சுட்ட எப்படி சுட்ட அப்ப இந்த உண்மை கண்டறிய உறங்கிட்டு இருந்துச்சா ரொம்ப கூர்மையா பார்க்கும்போது குருடா இருந்துச்சா சொல்லுங்க பார்வையிட்டு போயிருந்துச்சா இப்ப பாக்குறது அப்ப இந்த ஆட்சி தானே ஏன் வரல இந்த காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு வருத இது ஏன் வரல ஏன் வரல ஏன் வரல அப்புறம் மக்களுக்காக நாயாரு நான் என்ன நான் யாருன்னு சொல்லுங்க யாருன்னு சொல்லுங்க மக்களுக்கு உள்ள இருந்து வந்து இந்த கேள்வியை கேட்கிறேன் அதுல ஒருத்தன் தான் எனக்கு அச்சம் இல்ல நான் துணிஞ்சு கேட்கிறேன் அதனால கேக்கு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க யாரையாவது தொலைக்காட்சியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அன்னைக்கு முதல்வராக இருந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி சொன்னாங்களா இல்லையா அப்ப அவருக்கு தெரியல இப்ப சுட சொன்னது அவருக்கு தெரிஞ்சு சுட சொல்ற அப்ப சுட சொன்னது யாரு யார் அப்பாவே மக்களை சுட்டு போட்டால் அதனால பின்னலை வரும்னு யோசிக்காம சுட்டாதே யார் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் நான் வந்து ரெண்டே மாதத்தில் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டுவே சொன்னது இருக்கா இல்லையா இருக்குல்ல நாலு ஆண்டு முடிஞ்ச அடுத்த ஆறு மாசத்துல தேர்தல் வரப்போகுது என்ன நடவடிக்கை எடுத்து நிலை நிலைநாட்டிருக்காங்க இதே இன்னைக்கு போட்டிருக்க விசாரணை கமிஷன் அம்மா அருணா ஜெகதீசன் தலைமையில் அதே அம்மா தான் விசாரிச்சாங்க இதே தூத்துக்குடிக்கு நான் வந்து நேர் நின்று மூணு மணி நேரம் சாட்சியம் கொடுத்துருக்கேன் அதுக்கு என்ன நடவடிக்கை இவங்க விசாரிச்சு அறிக்கை கொடுத்துட்டாங்க அந்த அறிக்கையில் அறிக்கைக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன ஒரே நடவடிக்கை தான் எடுக்கப்பட்டிருக்கு அந்த துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு பணி உயர்வும் பணி இடமாற்றமும் கொடுக்கப்பட்டிருக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் இந்த கரூர் நிகழ்வு வந்து ஓராண்டுக்கு முன்னாடி நடந்திருந்தா இவங்கெல்லாம் இவ்வளவு அக்கறை காட்டிட்டு நினைக்கிறீங்களா இது ஒரு சாவோட சாவுதான் சாராயங்குடி அறுபத்தி மூணு செத்தான் ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட செத்தான் இந்திய கடலுக்குள்ள எண்ணூத்தி ஐம்பது பேர் மீனவை செத்தான் எங்க சாவு அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது அதெல்லாம் கவனிக்க மாட்டான் இப்ப இது ஏன்னா நாலு மாசத்துல தேர்தல் வரப்போகுது கூட்டணி அமைக்கணும் அப்ப பரபரப்பா இயங்கணும் அதை பேசணும் அதனால உடனே வரியல உண்மையை கண்டறியது என்ன கண்டறிய என்ன கண்டறியீங்க ஒரு நியாயத்தை பேசுங்க இப்போ இப்ப நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன் இந்த நிகழ்ச்சி நான் வரலன்னா நிகழ்ச்சி இருக்குமா ஒரு கேள்வி நீங்க எல்லாம் சொல்லுங்க உடவுல நான் வர்றதான நிகழ்ச்சி நான் வரலைன்னா இந்த நிகழ்ச்சி இருக்குமா இப்போ நான் வரலைன்னா அந்த கூட்டம் நடக்குமா நான் வரலைன்னா அந்த நெரிசல் ஏற்படும்மா நான் வரலைன்னா இந்த மரணம் நிகழுமா அப்ப என்னுடைய வருகையால நிகழ்ந்த மரணம் தான் அது அப்படின்னா முதல் காரணம் யார் நீங்க தான் பதில் சொல்லுங்களேன் அக்கட்சியோட தலைவர் எந்த பொறுப்புமே யாருக்கலையே நான் ஒரு காரணமாயிட்டேன் அதுக்காக வருந்துறேன் என் அன்பு மக்கள் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க இந்த மரணம் ரொம்ப வழி தோய்ந்ததா இருக்கு இந்த சிறு குழந்தைகளுடைய மரணத்திலாம் என்னால் தாங்க முடியல நான் அதுக்காக வருந்துறேன் இனி வரும் காலங்களில் இது போல நடக்காம நம்ம பார்த்துக்கிறலாம் என்னை மன்னிச்சுக்கிறோங்கன்னு ஒரு வருத்தமே இல்லையே அங்கே நடக்காது இங்கே நடந்துச்சு அரசுதம் பொறுப்பு இருக்கணும் எங்களுக்கு சின்ன இடத்த கொடுத்தாங்க நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா நீங்க எழுதி இடம் கேட்டீங்கல்ல அதுல இந்த இடம் இருந்ததா இல்லையா இருந்தது நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இது ஒரு இடம் அவங்க சொல்றது மற்ற இடங்கள்லாம் இன்னும் ரொம்ப குறுகலா இருக்கும் அங்க எரிபொருள் வங்கி இருந்துச்சு ஒரு ஆற்று இருந்துச்சு அது ரொம்ப தான் இதுல கொடுத்தோம் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் அங்க கூட்டாங்க நடத்தினதுனால இந்த இடம் வாய்ப்பா இருக்கும்னு கொடுத்தோம்னு சொல்றாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லிருக்கணும் இந்த இடம் ரொம்ப சின்ன நான் வரமாட்டேன்னு சொல்லி மறுத்துருக்கணும் வந்த வந்தவொடனே தம்பி பேசுறாரு காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி அவங்க பத்திரமா இங்க ஒன்னாந்து சேர்த்தாங்க அப்படின்னு அப்புறம் அந்த காவல்துறை மேலே சாவு விழுந்தவொன்ன பழிய போடுறது இப்படி ஏதாவது ஒரு நிலைப்பாட்டில் நிற்கணும் அப்ப இது என்னால நடந்தது அந்த சாவு அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வரைந்திரணும் அதோட முற்றாயிரும் அது இல்லாம நீங்க பொறுப்பு அவங்க இவர் தான் காரணம்ங்கிறதும் இதை கேட்கும் போது நமக்கு கடுமையான கோபமும் எரிச்சலும் வருது ஏன்னா செத்து போயிருக்கிற வீட்டில் இந்த செய்தி பொம்பது இந்த சண்டையை பார்க்கும்போது எப்படி இருக்கு நாங்க பொணத்தை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கோம் நீங்க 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 சண்டை கொடுக்க என்ன பட்டி பண்ற மாதிரி நடத்திட்டு இருக்கோம் நாங்க லட்சக்கணக்கா சாகும்போதும் வேடிக்கை பார்த்து திரையரங்குகளையும் மதுக்கடைகளையும் கூட்டிக்கிட்டு இருந்த கூட்டம் தான் இது நாங்கள் லட்சக்கணக்கா எங்கேயோ சாகுனா தெரியுது உன் வீட்டில் அளவு இருந்தா மட்டும் அந்த நாட்டில் என் இனம் சாகும்போது இனம் விழும்போது நீங்கள் கவலைப்படல உன் வீட்டில் ஒரு இடம் விழும்போது உனக்கு வலிக்குது எண்ணூத்தி ஐம்பது மீன் சுட்டே கொண்டு இருக்கான் அப்ப இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் உற்று பார்க்காம இங்கே உறங்கிச்சா இரு பனிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில பூட்டி கொண்டு போனான்ல ஒரு தேசியத்தின் மகனா இது என் இனத்துக்கு அவமானமா நினைக்கல என் மீனவன் பிடிச்ச மொட்டை அடிச்சான்ல எனக்கு என்னடா அவமானம் என்னுடைய வாக்கை வாங்கி அதிகாரத்தில் உட்கார்ந்து இந்த நாட்டின் தலைவர் உங்களுக்கு தான் அவமானம் ஒரு நாட்டின் குடிமகனை மொட்டை எடுக்கும்போது அந்த என்னை அசிங்கப்படுத்தணும்னு செய்த செயல் உனக்கு தான் அவமானம் எனக்கு ஒண்ணு இல்ல அது அவமானமா ஏங்கறதுல ஏங்கறது என் மயிறு போனாலும் உயிர் போனாலும் உனக்கு ஒண்ணுதான் அதனால நீ அதை பத்தி கவலைப்படல அப்புறம் எப்படிப்பட்ட ஆட்கள் ஓகே புயல் அங்க இருநூறுக்கு மேற்பட்டவன் போய் கடல்ல இந்த இதில் சித்திக்கி சிக்கிக்கிட்டான் கடல்ல தூத்துக்குடியில் அந்த கன்னியாகுமரியில் அவனுக்கு இவ்வளவு வலிமை மிக்க ராணுவம் இருக்குது கடற்படை ராணுவம் ஓடி போய் காப்பாத்துச்சா மூணு நாள் வரைக்கும் என் மீனவன் மக்கள் நீஞ்சிக்கிட்டு நிற்க முடியும் நிற்பான் அவன் அது வரைக்கும் என் தற்காத்துக்குருவான் ஒருத்தன் கூட போகல நாங்க எல்லாம் உட்காந்து போறான்னா போய் நின்னோம் இறந்து போயிட்டான் சரி இறந்த பிணத்தையாவது எடுத்துகிட்டு வந்து கொடுங்க நல்ல அடக்கம் பண்ணிக்கிறோம்னு என் மக்கள் கஞ்சினாங்க ஒருத்தன் வரல என்ன ஆயிடுச்சு அவ்வளவும் மீனவன் எல்லாம் காங்கிரஸ் ஓட்டர்னு நாற்பதனாயிரம் ஓட்ட ஓட்டை தூக்கி விட்டுருச்சு இந்த கட்சி ஆமாவா இல்லையா சொல்லுங்க நானும் நினைச்சு நாற்பது ஆயிரம் பேர் வாக்க தூக்குச்சு அன்னைக்கு நான் தான் இதுதான் ஜனநாயக மாடான் போராடிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது வந்து பாக்காதவங்க செத்த பணத்தை எல்லாம் ஒரு அரங்கத்துல வச்சு அந்த அரங்கத்துல படத்தை வச்சு வந்து பாத்துட்டு போனாங்க அப்பெல்லாம் உற்று பார்க்க என்ன பார்வைச்சா இல்ல கேவலம் இதை போய் பேசிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எப்படி உங்களுக்கு விளக்கறதுன்னு தெரியல எந்த இருங்க எந்த கல்வியாளர் அந்த மான அந்த கூட்டத்துல கலந்துட்டு பேசுனாங்க இந்த நாட்டில கல்வியாளர்கள் நிறைய இருக்கிறாங்கல்ல அறிஞர் பெரும் மக்கள் அல்லது துணைவேந்தர்கள் பெரிய பெரிய இலக்கியவாதிகள் அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு அந்த நிகழ்வுல பங்கேற்று பேசிய ஒரு அறிஞர் பங்கேற்று பேசியவர்கள் யாராரு நீங்க தான் கேள்வி கேட்கணும் நான் பதில் சொல்லணும்னு ஒண்ணும் இல்ல பங்கேற்று பேசிய கல்வி அறிஞர்கள் எத்தனை பேர் அந்த நிகழ்வுல முதல்வர் துணை முதல்வர் இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய கல்வியாளர்கள் அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்று பேசினதுலாம் யாரு திரைப்பட இயக்குநர்கள் நடிகர்கள் கல்வியை பத்தி பேசுறதுக்கு அவன் வேணும் கல்லூரி விழாவுக்கும் வந்தா வரணும் எல்லாத்துக்கும் அப்படிங்கும் போது நடிகை நாளாட துரிக்காம என்ன பண்ணுவாங்க கல்வி மாநாட்டிலேயே நீ இயக்குனர் நடிகரை குறிப்பிட்டு முதல்வரும் துணை முதல்வரும் பேச வச்சுட்டு இருந்தா அப்ப நடிகை நான் நடிக்கிற திரையில வந்தவன்னே ஒப்பனை அழிச்சவன்னே அறிய நடிக்கிற வரைக்கும் நோட்டை கொடுப்பான் வாழ்வதற்கு நடிக்கிறத நிறுத்தினா நாட்டை கொடுப்பான் வாழ்வதற்கு இந்த கோட்பாடு வருமா வராதா இந்த படிச்சவங்க இந்த பரம்பரை அறிவார்கள் சமூகம் பரம்பரை நாகரிகம் பண்பாடு எல்லாத்தையும் உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த மூவேந்தரின் வாரிசின் பேசிட்டு இப்படி ஒரு கூட்டம் சீனா சிரிக்குது அமெரிக்கா சிரி உலகம் காரி துப்புது இந்த சாவில் விடுதலைக்கு போராடி செத்தம்டா அந்த மரணத்துல ஒரு மரணத்துல ஒரு வரலாறு இருக்குடா வரலாறு இது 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 என்னது என்னது மாசு மாசா தூசாது என்ன மாசு ஆத்துல ஆத்துல அழகர் லட்சம் பேர் சரி இது தெய்வ வழிபாடு இது என்ன வழிபாடு இதை ஊக்கப்படுத்துறது நீங்க எல்லாம் தான் காரணம் இந்த கொலையில பெரிய பங்கு உங்களுக்கு உங்களுக்கு தான் இதெல்லாம் ஏங்க இதெல்லாம் ஒரு இதா பாத்தியெல்லாம் போங்க போயிட்டு இது பண்ணாம என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஒரு ஒருத்தர் உட்கார்ந்து அரசியல் ஆய்வறிஞர் கருத்தாளர் சமூக சீர்திருத்தாளர் அப்படி புதிய ஒரு நாட்டை படைக்க வந்த பெரிய புரட்சியாளர் உட்கார்ந்து பேசின எல்லா கருத்தாளரும் ஆகா பாருங்க அவர் அவ்வளவு வந்துரும் இவ்வளவு ஓட்டு போட்டுருவான் இவ்வளவு உட்கார்ந்து பேசுற ஒவ்வொரு கருத்தாளர்கிட்ட கேக்குறேன் நீங்கள் நீங்கள் தம்பி விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா கேள்வியாதான் இந்த உட்கார்ந்து பேசுற கருத்தாளர்கள்ட்ட கேட்கிறேன் நீங்க போடுவீங்களா போடுவீங்க ஏன் போடுவீங்க சொல்லுங்க இதுக்கு இதுக்காக போடுவேன் அவர் வைக்கிற இந்த கருத்து இந்த கோட்பாடு இந்த செயல்பாடு இதுக்காக போடுவேன் சொல்லுங்க மக்களுக்கு சொல்லுங்க போட மாட்டீங்க அப்படின்னா ஏன் போட மாட்டீங்க அதையும் சொல்லுங்க சும்மா உட்காந்து கிழிச்சு வச்சுக்கார மாதிரி உனக்கு நல்ல காலம் பிறந்துடும் இது வந்துடும் இது போயிடும் என்னடா குடுகுடுப்புக்கார மாதிரி போயிடுச்சு இதெல்லாம் அரசியல் ஆய்வு ஆய்வா இதெல்லாம் இதெல்லாம் நல்ல கருத்தை விதைச்சு நாட்டை நல்ல வளமான நாட்டை உருவாக்குற சிந்தனையாளர்களா உட்காந்து பேசுனா வெளியில வரும்போது ரெண்டாயிரம் கொடுப்பான் போ அது தானியில வந்தீங்கன்னா ஆட்டோவில வந்தீங்கன்னா அது காசு கொடுப்பான் இது இதா கேவலம் கேவலம் இது இதெல்லாம் உட்காந்துக்கிட்டு காலையில் இருந்து கிளம்பிட்டார் இந்த போயிட்டு இருக்காரு இந்தா ஏறிட்டாரு இந்தா திரும்பிட்டாரு அவன் இது பெருமையா கருதிட்டான் நீங்க பேசும்போது கூட்டம்லாம் பங்கு ஐயோ அது ஒரு பெருமையா பர்சனாலிட்டியா மாத்தி விட்டீங்க சமூக மரியாதையா மாத்தி விட்டீங்க எட்டு மணில இருந்து இருபது ஏழு மணி வரைக்கும் நின்றுட்டு இருக்கான்னு ஒருத்தன் கேட்கல இது என்னது இல்ல அவர் பேசும்போது அவர் மாநாடு நடத்தி நாற்காலி போட்டு பேசும்போது கூட யாராவது உட்கார்ந்து கேட்டு கேட்டிருக்கலாம் யாராவது பார்த்திருக்கலாம் உட்கார்ந்து யாராவது கேட்டு பார்த்திருக்கீங்களா அவர் பேசுறதையாவது கேட்டு பார்த்திருக்கலாம் ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க முதல் நாள் அவர் நடிச்ச படத்தில் முதல் காட்சி பார்க்க வர்ற ரசிகன் அவனும் படம் பார்க்க மாட்டான் அடுத்தவனையும் பார்க்க மாட்டான் கத்திக்கிட்டே இருப்பான் அதனால ரசிகர் கூட்டமா இருக்க முடியாது முதல் நாள் காட்சியை பார்க்க முடியாதுன்னு போக மாட்டான் அதேதான் நடக்குது அந்த திரையரங்குல முதல் காட்சி பார்க்க கூட்டின கூட்டம் தெருவில் அவர் வரும்போது பார்க்க வருது இததான் எங்க அப்பா மணியரசன் தெருக்கூத்துன்றது வித்தை அது நீங்க ஏற்கனவே இருங்க ஐயா கேட்ட கேள்விக்கு சொல்ற ஐயா நீங்க அந்த நீங்க கேட்டீங்கல்ல விண்வெளியில கடற்கரை சென்னை கடற்கரையில் ஒரு வித்தை காட்டினாங்க பாத்தீங்களா நாங்க பாருங்க இவ்வளவு இது வச்சிருக்கோம் விமானம் வச்சிருக்கோம்ல நான் கேட்டேன் எல்லாம் வச்சிருக்க நாங்க இந்த கடலுக்குள்ள சாகும்போது சாகும் போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்ப ஒண்ணு சரி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த கடலுக்குள்ள இருந்த வித்தையை காட்டு சிங்களை அதை பார்த்துட்டா பயந்து தொடாமையாவது இருக்கான்ட்டு மொத்தமா வித்த காட்டுன்னு வந்து அதுல பதினஞ்சு பேர் செத்து போனா போனான்ல அப்ப உத்து பாக்கம் என்ன பண்ணிட்டு இருந்த ஏன்னா நீ வித்த காட்டின அதுக்கு வித்தகார நீ இதுல வித்தகார என் தம்பி அதனால இந்த சாவு உனக்கு நல்லா எப்படியாவது அவனை இழுத்து உள்ள கூட்டணிக்குல கொண்டு வந்துடணும் நினைச்சிக்கிட்டு ஆயோ இது அரசு பொறுப்பு இருக்கணும் அப்ப நீ வா குஜராத் கலவரத்துக்கு மணிப்பூர் கலவரத்துக்குலாம் நீ பொறுப்பு ஏறு அந்த சாவுக்கு நீ ஏத்துக்க அவர் இவரும் ஏத்துப்பாரு

புரியல மாணவர்கள் அந்த கல்வி சிறந்த தமிழ்நாடு அந்த மாநாட்டில் தான் நீங்க கேட்கணும் எனக்கு இதுல நான் சொல்றதுக்கு இல்ல வேணா தனியா போய் தலையில அடிச்சுக்கிறேன் எங்கூட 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 இ பெரும்பாலும் வர மாட்டாங்க ஏன்னால் உங்களுக்கு தெரியும் இங்க தேர்தல் அரசியல் தேர்தலுங்கிறத எப்படி பண்ணிட்டாங்கன்னா வாக்கு காசு கொடுத்தா தான் வாக்கு பெற முடியும்ங்கிற ஒரு ஒரு முறையை கொண்டு வந்துட்டதுனால இந்த ரெண்டு கட்சியும் பணம் வச்சுருக்கு வாக்கு காசு கொடுத்து இப்போ கூட்டணி வச்சால் பத்து சீட்டுன்னா பத்து சீட்டுக்கான வாக்கு காசு கொடுத்துருவோம் செலவு காசையும் கொடுத்துருவோம் அதனால அங்க சீட்டையும் கொடுத்து நோட்டையும் கொடுத்து அவங்க ஜெயிக்க வைப்பாங்கங்கறனால இந்த கட்சிகளோட கூட்டணிக்கு போகத்தான் எல்லோரும் விரும்புவாங்க இப்போ நம்மக்கிட்ட அது ரெண்டு இல்லை அதனால அவங்க வர மாட்டாங்க அப்போ ரெண்டாவது வரணும்னா நம்மளை மாதிரியே ஒரு ஒரு மாற்றத்தை விரும்பி நிற்கிற கட்சி இயக்கங்கள் தான் வரும் அது இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அது ரெண்டாவது நாங்கள் அது இல்லை நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாளில் இப்போ குறைஞ்சது நூத்தி ஐம்பது வேட்பாளராக போட்டேன் என் தங்கச்சி எல்லாம் கன்னியாமிரில போட்டிடுது அது எத்தனை எத்தனை வருஷம் அவனை நாளாச்சுப்பறிவிச்சு ஒரு வருஷமா விளைச்சுது கன்னியாமரியில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேட்பாளர் போட்டேன் இப்போ தூத்துக்குள்ள என் மையன் ஜாக்கப் வந்திருக்கானா இந்த அணிக்கிறான் பாருங்க இவன் போட்டிடுறான் புதுசாக ஒன்றும் வந்து இது பண்ணல இப்ப என்ன வந்து சும்மா இந்த ஒப்புக்கு கோடிட்டு இடத்த பில்லிங் பிளாங்க்ஸ் கிடையாது கேடர்னா ஆள் சின்ன ஆள் நினைக்கிறீங்களா அவனை பேசி பார்க்கிறீங்களா அவனோட அவ வேளை நாட்டுல வேலை செஞ்சிருந்த, வேலையை விட்டுட்டு அரசியல் செய்ய வந்த என் தங்கச்சி அவன் அவன் 10 படிக்கும் போது அவங்க அப்பாவை கட்சிலே சேர்த்துட்டான். அவர் காங்கிரஸ் பெரிய காங்கிரஸ் அவர். இப்ப எங்க என்ன என்ன என்னம் பேசுறது கேளுங்க. திருந்தி இந்த கட்சிலே சேருங்கன்னு இன்னைக்கு கார் துப்புறா வீட்ல இருக்கிற கூட மாட்டறானு அவன் பத்தாவது தான் படிச்சிருந்தான். அப்ப கட்சில வந்து இவர் சேர்ந்தாரு. இப்ப அவர் கல்லூரி முடிச்சுல வந்துட்டனால அவனை வேட்பாளரா நிறுத்தினேன் ஏன்னா நான் கட்சி நடத்துனதே அவனுக்கு தான் நான் சொன்னலை பத்தாவ படிச்சிட்டு இருக்கான்னு வந்துட்டான் இப்ப அதனால அவன் வேட்பாளர் அதனால இரநூத்தி முப்பத்தி நாலு என் பிள்ளைகளோட நீங்க எந்த கொம்பனும் தர்க்கம் செஞ்சு வெள்ள முடியாது வெறும் கேடர்ஸ் இல்ல ஆளர் லீடர்ஸ் கேளுங்க அது மாறுது நாருது நான் சொல்லிட்டேன் என் நிலைப்பாட நான் தனிச்சு போட்டிடுறேன் போட்டி இட்டுட்டேன் நூறு நூறு குறைஞ்சது ஒரு ஒரு ஐம்பது அறுபது தொகுதி தான் இருக்க தேர்வு பண்ணிட்டு பிப்ரவரி ஏழாம் தேதி மாநாடு இருக்கு அதுல மொத்தமா எல்லாரையும் அறிவு எதிரி பலகீனமா இருக்கிறான்னு நினைச்சு அந்த நேரத்துல சண்டைக்கு போற வீரனுடைய மகன் இல்லை நான் நான் எதை பத்தியும் கொலப்படுறது இல்லை இருபது இருபது நாடுகள் எதிர்த்து நின்ற போத பயப்படாம நின்று சண்டை ஓட்ட வீரனுடைய மகன் நான் எனக்கு அதெல்லாம் கைவிச்சு ஊருக்கு அனுப்பும் போது சொன்ன வார்த்தை சாக துணிஞ்சிருங்க எல்லாம் உங்களுக்கு சாதாரண ஆயிரும் அந்த சத்திய ஏற்று களத்தில் வீழ்வீங்க நான் எழுவேன் அப்படின்னு இல்லை எதிரியின் தோல்வி எனக்கு முக்கியம் இல்ல என்னுடைய வெற்றி தான் என் இலக்கு புரிதா அவன் சாகணும் இல்ல நான் தான் என்னுடைய என்னுடைய இலக்கு அதுக்கான போராட்டம் தான் என்னோடது அதனால எப்பவுமே நாங்க நேர்மறை சிந்தனை எழுத இருப்போம் நாங்கள் வெல்லனும் வளரணும் நாங்க வளரணும் வெல்லணும் இதுதான் முக்கியம் அடுத்த வந்து திராவிடம் ஒழிக திமுக ஒழிக அதிமுக தமிழ் தேசியம் வளர்க வெல்க நாம் தமிழர் வெல்க இதுதான் நாங்க நினைப்போம் இப்போ அந்த மாதிரி அடுத்தது இதெல்லாம் கவனம் கிடையாது நான் இன்னைக்கு நேத்தா பதினாறுல போட்டியிட ஆரம்பிச்சேன் தேர்தல் அரசியலுக்கு வந்தேன் ஒன்னு புள்ளி ஒன்று நாலரை லட்சம் நாலரை லட்சம் வாக்கு வாங்கின ஒரு கட்சி உயிரோடு இருந்திருக்கா பாருங்க ஏதாவது திரும்பி திரும்பி எந்த தேர்தலையாவது போட்டிடாம சீமான் பின்வாங்கிட்டான்னு சொல்லுங்க பாப்போம் இப்ப என் தம்பி டிவி கே டிஎம்கே ரெண்டுக்கு தான் போட்டி அப்ப ஈரோடு கிழக்கு இருந்துச்சு எல்லாரும் போயிட்டான் மேல ஆண்டு ஒன்று இருக்க பிஜேபி வரல இங்க எதிர்கட்சி ஆண்ட க இருந்த கட்சி கே வரல நேரடி ஐஎஸ் ஸ்டாலின் சீமான் ரெண்டு பேரும் தான் போட்டி உங்களுக்கு விளக்குதா ரெண்டு பேர் தான் போட்டிட்டான் அன்னைக்கு என்னுடைய விவசாய சின்னத்து கூட தரல வேற வழி இல்லாம அதே மைக்கிலே போய் நின்ன அவங்க பல ஆண்டுகளா இருக்க எழுபத்தி அஞ்சு ஆண்டுகளா வச்சிருக்கிற உதயசூரியன் சின்னத்துல நின்னாங்க எல்லா கட்சி கூட்டணி காசு கல்ல ஓட்டு அப்படி இருந்து என்னை வந்து நான் பதினாறு விழுக்காடு தொட்டேன் இருபத்தி ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு போட்டாங்க மக்கள் அது அதெல்லாம் நான் எப்பவுமே கவலைப்படுறது இல்லை அதனால இந்த தேர்தலில் போட்டிடுவோம் திமுக நாங்க தான் பிஜேபி நாங்க தான் ஆனால் வந்து மக்கள் இன்னும் அந்த எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறது என்ன இருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது நம்மகிட்ட வலிமையான ஒரு ஆயுதம் இருக்கு வாக்கு அதை வச்சு வீழ்த்த நிலை அது திருந்தது இருக்கிற துறைமுகத்திலே வேலை நடக்கும் போது ஒன்பது புதிய துறைமுகங்கள் இருக்கு செயற்கை துறைமுகங்களை உருவாக்கணும் இயற்கையா அமைந்த துறைமுகத்திலே வேலை இல்லை அப்புறம் அதுக்கு புதிய புதிய துறைமுகங்கள் நிலத்தை கொடுத்தாச்சு தனியார் முதலாளிகளுக்கு இன்னும் கடலை கொடுக்கணும் இப்ப என்ன இருக்கும் மக்களுக்கென்று என்ன இருக்கும் அதனால நாங்கள் போராடுறோம் எங்களுக்கு இந்த வலிமை போதல்ல இன்னும் கொஞ்சம் வலிமை வந்துச்சுன்னா தான் அது இப்ப நான் கூட்டுக்குள்ள இருந்து கூண்டுக்குள்ளே இருந்து கத்துறதுனால இந்த சேவலுடைய சத்தம் கேட்கல பூரை மேல ஏறி கூவிட்டேன்னா கேட்டிருக்கோம் அப்ப கூரை மேல ஏறதுக்குதான் ஏனிய போட்டு ஏறிக்கிட்டு இருக்கேன் மகிழ்ச்சி நன்றி